நாளாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிங்க. பக்கம் பழைய ஏற்பாட்டில் ஐநூத்தி ஐம்பதாவது பக்கம்.
சாலொமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிறபோது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது.
ஆ ஆ ஆ
கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று.
ஆமா, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது, இங்க கவனிங்க சத்தம். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பியது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பினதுன்னு சொல்லப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய ஆலயம், நீங்களே அந்த ஆலயம். உங்களுடைய வாழ்க்கை மகிமையால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். மகிமைன்னா ஒரு குறைவில்லாதது, மகிமையானது, வியாதி இல்லாதது, சாபம் இல்லாதது, தரித்திரம் இல்லாதது. மகிமையாகிறார்ப்பா ஆளு, பார்த்தா ஜோராகிறாப்பான்னு சொல்றாங்க பாரு. ஜோரா வீடு கட்டி, பெரிய வீடு கட்டிக்கிறார், மகிமையா, சமாதானமாகிறார், சந்தோஷமாகிறார், பரிசுத்தமாகிறாரு. இதுதான் மகிமை. இல்லைப்பா ஒரே பிரச்சனையாகிறார்ப்பா, ஒரே வறுமைப்பா, ஒரே தரித்திரம், ஒரே போராட்டமாகிறார்ப்பா, ஒரே வியாதிப்பா, ஒரு எப்போ பார்த்தாலும் அது அது மகிமை கிடையாது. மகிமைன்னா இயேசு, இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்குத்தத்தம் தான் மகிமை. மகிமையா இந்த ஏவாளு பிசாசு வார்த்தை கேட்டதுமே நன்மை தீமை கனி கேட்டது கனி பிடிச்சதுமே மகிமை ஏதுட்டா. ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள். தேவ மகிமை அற்றவர் சபிக்கப்பட்டவனாக தான் இருப்பான். அவன் சரீரம், வாழ்க்கை, ஊழியம், எதிர்காலம், குடும்பம் மகிமை இல்லாமல் இருக்கும். ஒரே போராட்டமாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அது மகிமை கிடையாது. இப்போ மகிமையா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது ஜெபத்தை பண்ணணும். என் வாழ்க்கையில மகிமையா இருக்கணும்னாக்கா ஜெபம் பண்ணாம வேலைக்கு ஆகுது. ஜெபம் பண்ணது என்னன்னா, ஜெபம் கண்ண மூடின்னு பண்றது இல்லை. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய பரமண்டலில் இருக்கிற பிதாவே, பரமண்டலில் இருக்கிற பிதாவுக்கு என்ன பண்ணணும்? உன் பிரச்சனையை சொல்லக்கூடாது. பரமண்டலில் இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம் அப்படி சொல்லணும். நம்முடைய சொன்னாக்கா நமது நம்ம நம்ம கேட்டு நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்த நம்ம செஞ்சதும் பாவம், அதனால ஒரு பிரச்சனை.
சில பேர் ஜபம் பண்ண சொல்லி நம்ம பிரச்சனையிலே ஜபத்தை ஆரம்பிச்சு பிரச்சனையிலே ஜபத்தை முடிச்சுட்டு கட்சியில் பார்த்தா என்னங்க ஜபிக்கிட்டு ரொம்ப ஜபிக்க பிரச்சனை ரொம்ப வளர்த்து போகுது. ஆமாய்யா, தேவ சமூகத்தில் பிரச்சனையே சொல்லியிருக்கிறேன், பிரச்சனையே சொல்லக்கூடாது. அதுக்கு பேர் மத ஜபம், பாரம்பரிய ஜபம். பிரச்சனைக்கு பரிகாரம் இயேசுவின் நாமம். இப்போ வறுமை தரித்திரம் இருக்குதுனாக்கா அதுக்கு பிறகு இயேசுவின் ஐஸ்வர்யம், பரமனுக்கு பிதாவே உம்முடைய ஐஸ்வர்யம்னு சொல்லணும். அப்புறம் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு இயேசுவின் ஐஸ்வர்யம், அது வெளியே போட முடியாது. இப்போ அந்த தரித்திர அவ மகிமை மகிமையற்று போன காரியம் உணவு பரிசுத்தாவி வந்து தேவதூதர் வந்து உனக்கு மக கர்த்தருடைய ஐஸ்வர்யத்தை உன் வாழ்க்கையில தென்பட செய்வார். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி இயேசு, அந்த இயேசுக்குள்ள ஜீவ சர ஜீவரத்தம் ஜீவ ஐஸ்வர்யம் தேவனுக்கு செலுத்துறான். ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்துறான். உடனே ஆபிரகாம் பூமி தாங்கக்கூடாதபடி ஆசீர்வாதம், பொண்ணும் வெள்ளியுமான சீமானாய் இருக்கிறான். ஆபிரகாமு பலிபீடத்துல பழுதற்றதை கொடுக்காம, பழுதற்றதுன்னா இயேசு ஜீவன், இயேசு பழுதற்றவர், அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்ததுக்கு தேவாட்டுக்குட்டி. இயேசு பழைய ஏற்பாட்டில் இயேசு சரீரத்தில் வராத வராதனால அதுக்கு அடையாளம் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி கொண்டு வரும். அது ஊன் கூடு செவிடு இல்லாத ஆட்டுக்குட்டி. அதை கொண்டு வந்து அதை தேவனுக்கு செலுத்தணும் சுகந்த பலி பலியா. பிரச்சனை பேசுற ஆபிரகாம் அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அந்த மகிமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதை தான் பிதாவாகிய தேவனுக்கு உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யம், உம்முடைய சித்தம் இயேசு கிறிஸ்துக்குள்ளாமன்ற வாக்குத்தத்தம். அதை பிதாவாகிய தேவன் இரவும் பகலும் கொடுத்தீங்கன்னா, ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா, இந்த அசுத்தாவி மகிமை இல்லாத காரியங்கள், வியாதி வறுமை தரித்து சொல்லாம கொள்ளாம ஓட, பசுத்தாவி வர, தேவதூர் வர, உன் வாழ்க்கை மகிமையா இருக்கும். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது. அக்னி வானத்திலிருந்து பழைய ஏற்பாட்டில் அந்த அக்னி யாரு? பரிசுத்த ஆவியானவரே. ஆமா, பரிசுத்த ஆவி உன் மேல் வந்து இறங்கினபடியால் ம் அக்னி வானத்திலிருந்து இறங்கி இறங்கணும், பரிசுத்த ஆவி வந்து இறங்கணும். ஆமா, அதுக்கு கிறிஸ்துவ கொடுக்கணும் பிதாவாகிய தேவனுக்கு. ஆமா, பரிசுத்தாவி வந்து அசுத்தாவி, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு கடவுள் காட்டுறது. இரவும் பகலும் ஒரே பிரச்சனையே கடவுள் மைண்ட்ல. ஆதாமின் சிந்தை மரணம், அதான் மகிமை இல்லாத காரியம். ஆதாம் மைண்டெல்லாம் ஆதாம் சிந்தை, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், எல்லாம் தப்பு. மாம்சமானது எல்லாம் அழிவு அழிவுதான், அழிக்கிறதுக்காக தான். எப்படி பண்ண? இயேசு சரீரம் கொடுக்க போறேன், பரலோக ராஜ்யத்தை கொடுக்க போறேன், தேவனுக்கு கொடுக்க, ஆதாம் வந்து முழு உலகம் இயேசு சாமட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்க போறேன். பிதாவாகி தேவனுக்கு, என் குடும்பத்துக்கு, என் மாமியார் மாமனார் சொந்த பந்தம், அண்ணன் தம்பி மாமா மச்சான் பக்கத்தில் போறவங்க வரவங்க எல்லாம் முழு உலகத்துக்கு இயேசு ஜீவன் பருவதி மத்தி இப்படி பேசி பாருங்க. அக்னி பரிசுத்தாவி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளை பட்சித்த கர்த்தருடைய மகிமை உன் மேல பரிசுத்தாவி இறங்க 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 ஆத்மா இன்பகரமா இருக்கும், கான்பிடன்ஸா இருக்கும். தைரியம், பயம், கவலை, வெறுப்பு, கசப்பு இதெல்லாம் ஓடிவிடும். தைரியமா இருக்கும். உன்னை பார்த்தாவே எல்லாரும் ஆச்சரியப்பட ஒரு தேவ பிரசன்னம் உன் மேல இருக்கும். தேவ தூதங்க இருப்பாங்க. அதுதான் மகிமையான வாழ்க்கைன்றது. சாலமோன் மகிமையா இருந்தானா. தேவாலயத்தை பொன்னிலே கட்டுறான். ஏகப்பட்ட பொண்ணு வெள்ளி டன்னு கட்டுகள் கூஞ்சி போச்சு. அவன் அவிசுவாசத்தை பாராத, அவன் விசுவாசம் செயல பாரு. அப்போ சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமா பரமண்டல இருக்கிற பிதாவுக்கு உம்முடைய நாமம், அதான் இயேசு நாமம். இயேசு ஒரு ஜீவ சரீரம், இயேசு ஜீவாத்மா, இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம் பிதாவாகிய தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்து. உடனே பற்று பசுத்தாவி வந்து இறங்கு, அக்னி வானத்துல இருந்து இறங்குனா பசுத்தாவி இறங்குதுமே. முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியாசனாகிறான் பாருங்க, மகிமை இல்லாம இருக்கிறான். கவலை கவலை பயம் வெறுப்பு கசப்பு தேவன் தனக்கு உலகத்துக்கு மகிமே இல்லை. முப்பத்தி எட்டு வருஷமா ஒரே நாத்தம், யாரை பார்த்தாலும் கவலை வெறுப்பு, நன்மை தீமை காரியத்தையே தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டுறது. ஒரே மகிமை இல்லாம அசுத்தாவி வந்து இறங்கி இறங்கி வந்து இயேசு அவனை சந்தித்தார். இயேசு யாரு? சாலோமோனிலும் பெரியவரான் இயேசு புதிய ஏற்பாட்டில். அந்த இயேசு ஜீவ சரீரம் பரமண்டல இருக்க அவன் பேரை சொல்லி, அந்த வியாதியஸ்தன் பேரை சொல்லி இயேசு என் ஜீவ சரீரம் தேவனுக்கு ஆதாம் சொன்னார் பாருங்க. பற்று பசுத்தாவி அக்னி இறங்குதுவே அவன் எழுந்து நடக்கிறான். கையெழுத்து இல்லையா? மகிமையாயிட்டானா இல்லையா? மகிமை இல்லாம இருந்தான் முப்பத்தி எட்டு வருஷமா. நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு உலகத்துக்கு காட்டி, நீ கூட நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகம்னா எதிர்காலம் மகிமையே இருக்காது. ஒரே பிசாசு போராட்டம், பிசாசு திருடத்தை கொல்றது மாதிரி தான் இருக்கும். இயேசு நல்ல மேய்ப்பன், ஜனங்கள் ஜீவ சொல்ற ஜீவன் உம்முடைய நாமம், உம்முடைய உம்முடைய சித்தம் தான் கொடுக்கு. அந்த இயேசு சாமன்ற வாக்குத்தத்தம் தான். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றாரு, சிறைப்பற்றல் வெளியிலாக்குறாரு, பிறகு குழு பாவசித்து குஷ்டரோகி சொஸ்தமாக்குறாரு, திமிர்வாதக்காரர் விடுதலையாக்குறாரு, பாதாளத்துக்கு போற பரலோகத்துக்கு போறாரு. எல்லாம் ஏ டு ஜெட்டு பிசாசு கொண்டு எல்லா பிரச்சனைக்கும் பரிகாரி இயேசு. பாவ பரிகாரி, சாப பரிகாரி, மரண பரிகாரி, தரித்திர பரிகாரி. அதுதான் பிதாவாகிய தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து. கர்த்தருடைய மகிமை உண்மையில வந்து நீ மகிமையா தான் இருப்ப, ஆடு மேய்ச்சிட்டே இருக்க மாட்டேன், ராஜாவாயிடுவே. சிறைச்சாலைக்கு யோசேப்பு எகிப்துக்கு அதிபதி ஆயிடுவாரு. தாய் தகப்பன் அநாத பெண் எஸ்தர் ராஜா நூத்தி ராஜாத்தி ஆயிடுவா. அதான் மகிமை. ஆடு மேய்க்கிறது மகிமை கிடையாது, ராஜாவா இருக்குதான் மகிமை. கையை தட்டு அல்லேலூயா. கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். அந்த துதி, அந்த சோத்திரம், அந்த ஜெபம். இங்கே சாலமோன் ஜெபம் பண்ணும்போது, துதி செய்யும் போது, தோத்திரம் பண்ணும்போது, அந்த தோத்திரம், அந்த துதி, இயேசு உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம். அதுக்கு விலையே போடுவோம். ஜீவ சொல்ற ஜீவ ஜீவ உலகம், ஜீவமானம், ஜீவ பூமி, ஜீவ விச்சத்துக்கு கனி விட்டுட்டா ஏவாளு உடனே நன்மை தீமை கனி. அதுதான் அவ மகிமை, சபிக்கப்பட்ட வாழ்க்கை.
சாபம் வந்து உன்னித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வியாதி வந்துச்சு, பயந்து ஓடுறா. ஆதாமா அந்த நான் கனியை பிடிச்சிட்டு நான் பிசாசு வார்த்தை கேட்டு பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை காரியத்தை தேவன் தன் உலகத்துக்குனா அக்னி பட்சிக்கிற சுட்டேஜ் போடும். இது வந்து பரலோக அக்னி. அது இறங்கின போது சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளை மற்ற பலிகளை பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியது. ஆலயம்னா உன் குடும்பம், உன் தொழில், உன் வியாபாரம், உன் இடம், உன் நில புலன் எல்லாம் மகிமையாக தான் இருக்கும். நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக இருக்கும், வனாந்திரம் செழிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். சாலமோன் காலத்தில் நாற்பது வருஷம் இலை பார்த்தலாம் இருந்துச்சான். படிச்சு பாருங்க உன் கதையை. யுத்தமே இல்லை, ஒரே பொண்ணு வெள்ளி குவிந்துக்கிற தேசத்துக்கு ஒரே இலைப்பாறுதல், எங்கும் யுத்தம் இல்லை. நான் ஜனங்க தேசத்துல மகிமையா இருக்கிறாங்க. பொற்காலம் சொல்லப்படுது சாலோமுடைய ராஜ்யம். தேவன் தனக்கு உலகத்துக்கு சர்வாங்க தகன பலி அங்க போட்டு சர்வாங்க தகன இயேசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்க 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 ஒரு ராஜா ஒரு சாலமோன் முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை இளைப்பாறுதலுக்குள்ளேயே நடத்துறான். உங்க குடும்பத்தை நடத்துது ஏமாத்துறான். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமா எல்லாம் ஆதாம் வழியா பிறந்துட்டாங்க. நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு உலகத்தை காட்டுறாங்க. அசுத்தாய் வந்து இறங்கி ஒரே பிரச்சனையா இருக்கிறாங்க. இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, மத்தேயு மார்க் லூக்கா எங்க பார்த்தாலும் அசுத்தாய் பிச்சுக்கு ஜனங்களுக்கு ஆதாம் வழியா பிறந்த அம்மா வயித்துல நன்மை தீமை கண்களிச்ச சுயநீதி அநீதி தேவனுக்கு தனக்கு உலகத்தை காட்டுறது. உம்முடைய நாமும் உம்முடைய உம்முடைய காதுங்க நம்ம நம்ம பிரிஞ்சு நம்ம பாவத்தை மனத்தை தேவனுக்கு உலகத்தை அசுத்தாவி இறங்கி எங்க பார்த்தாலும் வியாதி, எங்க பார்த்தாலும் மூட சாப்பிட. இன்னைக்கு கூட அதே ஜனங்கள் எங்க பார்த்தாலும் இயேசு ஒரு மனுஷனை பார்த்தாருன்னா அவன் ஆடுகளை ஜனக்கு ஜீவ சர ஜீவ ரத்தம் தேவன் தனக்கு உலக அசுத்த பசுத்த இறங்கிட்டு போயிட்டே இருப்பாரு. இனி அதிக இனி கிறிஸ்துக்குள்ளேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என் வார்த்தை மிகுந்த கனிகளை கொடுப்பான். அல்லேலூயா. ரெண்டாவது வசனம், கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பினால் ஆசாரியர் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாது இருந்தது. அக்னி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபோது தலவரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். நாலாவது வசனம் படிங்க.
அப்பொழுது ராஜாவும் சகல ஜனங்களும் கர்த்தருடைய சந்நிதியில் பலிகளை செலுத்தினார்கள்.
ஆ. ம். ம். ஆ.
ராஜாவாகிய சாலொமோன் கர்த்தருக்கு ஈராயிரம் மாடுகளையும் லட்சாதிபதியாயிரம் ஆடுகளையும் பலியிட்டான்.
ம். ம்.
இவ்விதமாய் ராஜாவும் சகல ஜனங்களும் தேவனுடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினார்கள்.
போதும். அப்பொழுது ராஜாவும் சகல ஜன கர்த்தருடைய சந்நிதியில் பலிகளை செலுத்தினார்கள். அண்டர்லைன் the word. என்ன பலி? ஜீவ பலி. இயேசு பேரு ஜீவ பலி.
இயேசு சிலுவையில பலியானார், ஜீவ பலி. பிதாவே உம்முடைய ஆவித்தி ஜீவ சரீர ஜீவ ரத்தம். நன்மை தீமை காரியத்தை கொடுக்குறது இல்ல, ஜீவ விருட்சத்துக்கு தேவ அது வெளியே பற்று பசுத்தாவி இறங்கினாரு. கல்லை போட்டு பசுதா சாவுக்கு உயிரில் வானத்தில் சகல அதிகாரி இயேசு மகிமை ஆயிட்டார். மூணாவது நாள்ல சிலுவையில் உன்ன மாதிரி சாபமானார், வியாதியானார், தரித்திரமானார். ஆனா தலைமையில கை வச்சு கவலைப்படல. ஆனா நீ கவலைப்படுற. அவ்வளோ பாவத்தை சாபத்தை எது தலைமையில கை வச்சு இயேசு கவலைப்படல. நீ கூட கவலைப்படக்கூடாது. என்ன பாவம் வரட்டும், எந்த பிசாசு கொண்டு வரட்டும், ஆதாம் வழியா அது வருது. இயேசு ஜீவ சர்ற ஜீவ ரத்தம். நான் தேவனுக்கு செலுத்த ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்த போறேன். சபிக்குள்ள சபிக்க மாட்டேன், பகைக்குள் பகைக்க மாட்டேன், சபிக்குள் ஆஸ்வதிப்பேன். என்ன இயேசு ஜீவன் பரிவிஜயம் கொடுத்து ஆஸ்வதிக்கிறது. பகைக்குள் நன்மை செய்ய போறேன். தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு சொல்லினா பற்று பசு தாய் வந்துடுவாரு. மூணே நாள்ல உன் பிரச்சனை தீர்ந்து போயிடும். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மூன்றே நாள்ல பாவ சாபமான பாதாளத்தை ஜெயிச்சு உலகத்தை வாழ்ந்து சகல அதிகாரம் வந்து மகிமை ஆயிட்டார். கையை தட்டு, அல்லேலூயா. அப்பொழுது ராஜாவும் சகல ஜனங்களும் கர்த்தருடைய சந்நிதியில் பலிகளை செலுத்தினான். அந்த பலி ஜீவ பலியை செலுத்தினான். பேய்களுக்கு அந்த பலி நன்மை தீமை காரியம், அது பேய் பலி, அது பிசாசு பலி. திருடுறது திருடன் திருடமும் கொள்ளும் ஆகிதான் கண்டிப்பா செய்வோம். அட்ரஸ் கேட்டு எந்த நாட்டில் எந்த தேசத்துல இருந்தாலும் இயேசு ஜீவ பலினா தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல். பரலோகமே இயேசு. நானே வழி சத்தியமோ ஜீவனுமோ இருக்கிறேன். நல்ல மேய்ப்பன் ஜீவனே என் பிதா ஜீவனும் குமாரன் ஜீவனும் அருள் செய்திருக்கார். ஜீவ மார்க்கத்துல வரணும். அந்த ஜீவன் இயேசு சாமன்ற வாக்கு தத்துவமே இருக்குது. பிசாசு மரணம், அதுல பாவம் மரணமே இருக்குது. அதை தேவன் தனக்கு உலகத்தை காட்டாத. மகிமையை ஏந்து விடுவாய், ஆசீர்வாதத்தை ஏந்து, சமாதான சந்தோஷத்தை ஈர்த்து விடுவாய். எங்க போனாலும் ஒரே வாழ்க்கையை வெறுப்பாக தற்கொலையே பண்ணிக்கிறான் பாருங்க. பயம், கவலை, வெறுப்பு, கசப்பு. ஏன்னா பிசாசு உள்ள புகுந்து எல்லா வேலையும் பார்ப்பான். அதனால கிறிஸ்துவே தேவன் தனக்கு உலகத்துக்குன்னா அப்பொழுது ராஜாவும் சகல ஜனங்களும் கர்த்தருடைய சன்னிதியில் பலிகளை செலுத்தினார்கள். ராஜாவாகிய சாலமோன் இருபத்தி ஆயிரம் ஆடுகளையும் லட்சத்தி இருபதாயிரம் ஆடுகளை பலியிட்டான். லட்சத்தி இருபதாயிரம் ஆடு, இருபத்தி ஆறு காளை, இதெல்லாம் இயேசு அம்பு காடுது. காளை, ஆடு, புறா பழைய ஏற்பாட்டில் இயேசு சரீரத்தில் வராதனால பழுதற்ற காளை, பழுதற்ற ஆட்டுக்குட்டி. புதிய ஏற்பாட்டில் அந்த ஆட்டுக்குட்டி இதோ உலகத்தில் தேவ ஆட்டுக்குட்டி, அது ஜீவ ஆட்டுக்குட்டி. அதான் உம்முடைய நாமம், உம்முடைய உம்முடைய சித்தம். லட்சத்தி இருபதாயிரம் ஆடுகளை பலியிட்டான். இவ்விதமாய் ராஜாவும் சகல ஜனங்களும் தேவனுடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினார்கள். ஜமலமா அப்போ கர்த்தருடைய ஆலய மகிமை அவர் மேல் இறங்கியது. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இறங்கும். லேகோன் பிசாசுக்குள்ள ரெண்டாயிரம் பிசாசு பிச்சுக்குது. ஏசு அவனை பார்த்து நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் ஜீவ சர தேவன் தன் ஒரு ரெண்டாயிரம் அசுத்தாய் பசுத்தாய் அழிந்து சொஸ்த புத்தி அழிந்து பிணங்கள் மத்தியில் நிர்வாணமான வஸ்திரத்தை இயேசு பார்த்து பெரிய ஊழியக்காரன் ஆக்கிட்டார். கையை தட்ட அவனுக்கு, அல்லேலூயா. அதனால எத்தனை பிசாசு பிச்சிருந்தாலும் சரி, இயேசு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை எல்லாம் தாண்டும் போது எந்த பிசாசா இருந்தாலும் ஓடிப்படும். பசுத்தாய் வந்துருவாரு, அக்னி உடனே அவன் மகிமை ஆயிடுவான். சமாதானம், சாபத்துக்கு ஒரு ஆசீர்வாதம், தரித்திர ஐஸ்வர்யமா வியாதியாக சுகமாயிடுவான். பாதாளத்தோட பரலோகத்துக்கு போவான். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருக்க சாலோமோனிலும் பெரியவர் அவர் உங்களுக்குள்ளே இருக்க. அவர் பேர் இயேசு. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி சொல்கிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. ரோமர் மூணு இருபத்தி மூணு சொல்லப்படுகிறது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவர் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். இயேசு எங்கு சுற்றித் திரிந்தார், பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்கிறார். எல்லாம் அம்மா வயிற்றுல பா பிறக்கும்போது தவிர்க்க முடியாது. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். அந்த தாய் ஏதேன் தோட்டத்தில் பிசாசு வார்த்தை கேட்டார். ஜீவ வார்த்தை ஒரு ஜீவ விஷயத்தை கண்ணி விட்டுட்டு நன்மை தீமை கனியை சாப்பிட்டு சாகவே செத்தாள், மகிமை இழந்து விட்டாள். அந்த ஆதாம் ஏவாள் வழியா நீ நானும் பிறந்திருக்கிறோம். அதனால் பிசாசு நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல போறதுல எல்லாம் திருடத்து கொள்ளத்து ஐக்கியமாவே இருக்கிறான். திருடன் திருடவும் கொள்ள வாழ்க்கை வருக வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக அது பரிபூர்ணப்பட வந்தே சொல்ல ஜீவ சர ஜீவ அந்த ஜீவல தேவ நீதி பரலோகமே இருக்குது. ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சர ஜீவ ரத்தம், காட் கைண்ட் ஆஃப் லைஃப், தேவரகமான ஒரு வாழ்க்கை ஜீவன். ஆண்டவரே நன்மை தீமை வாழ்க்கை, மேன் கைண்ட் ஆஃப் லைஃப், ஜென்ம சுபாவமான வாழ்க்கை, அது சாகவே சாவாய். ஆனால் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண எங்க பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கிற தாவே இங்க இருக்க ஒவ்வொரு பிள்ளையின் மீது குடும்பத்தார் மீது நாங்கள் போற இடத்துலாம் இயேசு கிறிஸ்து ஜீவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு நீங்க உலகத்துக்குள்ளே பூமிக்கே உப்பா இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இயேசு எங்கும் சுற்றி என்ன ஜீவ சர ஜீவ இயேசு சாமண்ட வாக்கு தத்தங்களே தேவன் தனக்கு முழு அசுத்தாது பசுத்தாவே எல்லாரும் மகிமையாக ஆசீர்வாதமாக சமாதானமாக சந்தோஷமாக பிசாசுகளை துரத்தி பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாரும் குணமாக்கினது போல இந்த செய்தி கேட்கிற ஒருவரை நீ பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற தாவே. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவனில் ஒரு வார்த்தை நிலைத்த மிகுந்த கனிகள் போல சொல்லப்படுகிறது. கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும். சாலோமோனை போல எங்கள் ராஜ்யம் மகிமையான ராஜ்யமா இருக்கணும். இளைப்பாறுதலா இருக்கணும். பொண்ணு வெள்ளி அவளு குவிந்து கிடந்தது. இளைப்பாறுதல், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி, ஜெயமா இருந்தது போல புதிய ஏற்பாட்டு சாலோமன்களாக, புதிய ஏற்பாட்டு கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இந்த செய்தியை கேட்க ஒவ்வொரு நீ ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் தாவே. மாபெரும் எழுப்பில கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்துல. எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிற ஒவ்வொரு நாட்டிலும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி நாள் லைஃப்பில் பங்கு பெறணும். என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் ஏய்ப்பலை கொண்டு வருவார். அந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த செய்தி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.